Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
அடுத்த ரிஷப ராசிக்கு எப்படி அமையுது?
ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இருக்கிறதுலே ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் வரும். இவ்வளோ நாளாக கூட ஒருத்தன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பான், சார் சார் அப்படின்னு சொல்லி உங்கள் வேலையில் உங்கள் பக்கத்தில் உட்காந்தவங்க இவங்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த இடைஞ்சல் எல்லாமே தீர்ந்து போகுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி ஒரு பெரிய இன்னொரு நண்பர் கூட ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது.
ஆ.
யாரெல்லாம் பிஹெச்டி படிக்கலையோ, யாரெல்லாம் அடுத்த லெவலுக்கு போக முடியலையோ, அத்தனை பேரும் இப்போ நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் படிப்புன்னு எடுத்து படிப்பாங்க. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
ஓகே.
அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க மூலியமாக சொத்து பத்தின பிரச்சனைகள், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட சொத்து பத்து பிரச்சனைகள் அதெல்லாம் முடிஞ்சு பல வருஷம் ஆயிருக்கும். ஆனால் டாக்குமெண்ட் மட்டும் வந்திருக்காது.
ம்.
அந்த சொத்து உங்களுக்கா இல்லையான்னு கூட தெரியாது.
தெரியாது.
அந்த மாதிரி இருந்த நிலைமைகள்ல அத்தனை பேருக்கும் அந்த பத்திரம் வந்து சேரும்.
ஓ!
அது ஒரு பெரிய விஷயம். நிறைய பேருக்கு வரக்கூடிய ப்ரமோஷன், நிறைய பேருக்கு வீட்டில் வந்து பேர குழந்தைகள் எப்படா பிறப்பாங்கன்னு உட்காந்துருப்பாங்க.
காத்துட்டு.
அருமையான செல்ல பிராணிகள் குழந்தைகள் வந்து பிறக்கக்கூடிய பிராப்தம் வந்து ரிஷபத்துக்கு இருக்க போறதுன்னு சொல்லலாம். நிறைய வந்து பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு.
ம். ம்.
லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல போய் சனி உட்காரும் பொழுது யதார்த்தமா சந்திக்கிறது, பிளான் பண்ணாம டக்குன்னு போகும்போது சந்திக்கிறது, அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ஓ! தானா அப்படியே ஆ.
ரிஷபத்துக்கு கோல்டன் டைம் பீரியட்.
ஓ!
ஏன்னா மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள்ல பொதுவா இன்ப திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இன்ப திரிகோணம்னா ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியா ஒரு விஷயம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்.
கிடைக்கும். ம்.
நீங்க கமர்ஷியலா க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் நல்லா இருக்கும். சந்தோஷமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் அச்சீவ் ஆகிடும்.
ம்.
ஸோ ரிஷபத்துக்கு பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு வெற்றி ஸ்தானம் தான் அதிகமாக இருக்கும்.
அதிகம். ம்.
மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சு எப்படி ஆட்சியை பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி ரிஷபராசி நண்பர்கள் நாலஞ்சு பேர் கூட சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணி ஜெயிக்க போகிறாங்க.
ம்.
பெரிய அதிர்ஷ்டம். அதே மாதிரி கை சம அது
அவங்கள அறியாம தட்டுறாங்க.
பணம் அப்படிங்கிறது பல விதங்களில் வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கும். பணம் வராமல் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, மெயினாக நண்பர்கள்கிட்ட பணத்தை கொடுத்து, மெயினாக மூத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து எப்படா வரும்னு உட்காந்து தேவுடு காத்துட்டு உட்காந்துருப்பாங்க.
ம்.
இப்போ எல்லாம் பணமும் வரும்.
வந்துரும்.
ஸோ பணம் வந்தால் பேசிக்கலாக வைட்டமின் எம் உடம்புல சேர்ந்துக்கும்னு அர்த்தம். So you will be rest assured. So ரிஷபத்துக்கு time period நல்லா இருக்குது. நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது தான தர்மங்கள். ரிஷபத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, புதுசாக கட்டக்கூடிய கோவில்களுக்கு, புதுசாக கட்டக்கூடிய பெரிய பெரிய ஆலயங்களுக்கு, சிவாலயமாக இருந்தாலும் சரி, இல்லை பெருமாளுடைய சன்னிதானம் இருந்தாலும் சரி, பெருமை மடமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரே ஒரு செங்கலார் நீங்கள் அதுக்கு செலவு பண்ணணும்.
ஆ. ம். ம்.
பண்ணீங்கன்னா உங்கள் வீடு செங்கல் செங்கலாக பெருசாகும்.
ஆ.
இவ்வளோதான் விஷயம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரிஷபராசி அன்பர்களே. சந்தோஷமா உங்களுடைய கமெண்ட் மூலமா அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிங்க.
அதாவது சி ரிஷபராசி நண்பர்கள் பிறந்திருக்கக்கூடிய பல வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களில் பெண் சாபம் அதிகமாக இருக்கும்.
ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரம்?
பொதுவாகவே அப்படிதான் இருக்கும். அதனால அஞ்சு பெண்களுக்கு வஸ்திரதானம் பண்றது, சுமங்கலிகளுக்கு வஸ்திரதானம் பண்ணீங்கன்னா கிஃப்ட் வரும் உங்களுக்கு. அந்த கிஃப்ட் என்ன வேணுமோ நீங்க டிசைட் பண்ணிக்கலாம், கண்டிப்பா ஏற்படும். ஸோ you நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவோம்.
பெண்களுக்கு துணி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க, வஸ்திரதானம். கண்டிப்பா இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. ஆலயங்களுக்கு உங்களால முடிஞ்ச கைங்கரியங்களை கண்டிப்பா செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.